என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உனக்கும் உன் குலதெய்வத்திற்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய போராட்டம். உன் குலதெய்வம் தன் பொறுமையை இழந்து நின்று கொண்டிருக்கின்றது. உன் குலதெய்வத்தின் இந்த பொறுமை இழந்ததற்கு காரணம் நீயாக இருக்கிறாய் என்னும் பொழுது உடனடியாக இதனை உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? உன் குலதெய்வம் எதனால் தன் பொறுமையை இழந்தது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை தெரிந்து கொள்ள நீ நினைக்கிறாயா? ஆனால் இந்த வராகி நிச்சயமாக அதை நான் அறிவேன். அதனால் என்னவென்று உனக்கு நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டுக்கொண்டு உன்னுடைய குலதெய்வத்தை நீ அமைதிப்படுத்து. இல்லை என்றால் இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும். இதனால் என் பிள்ளை நீ மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இனி எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உருவாகிவிடும் என்பதை நீ மறக்காதே. உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு என்னவெல்லாம் சொல்லித் தருகிறது என்பதை நீ நிச்சயமாக இத்தனை காலமும் கேட்டுக்கொண்டுதானே வளர்ந்திருக்கிறாய். குலதெய்வம்தான் நம்மை காக்கும் தெய்வம் என்பதை புரிந்துதானே என் பிள்ளை இத்தனை காலமும் நீ வாழ்ந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இன்று அவர்களின் பொறுமையை சோதிக்க நீ ஒரு காரணமாக இருப்பது எத்தனை பெரிய தவறு என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி ஏது நடக்கிறது நம் வாழ்க்கையில் என்று நீ எண்ணி எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் உன் தாய் வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று உனக்கு எடுத்து சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் எதிர்பார்த்து நிற்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் பல புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். நாம் யாருடைய பொறுமையையும் சோதிக்க கூடாது. யாருடைய பொறுமையையும் சோதித்து இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிடக் கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி எப்பொழுதும் எதிர்வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. உன்னோடு வராகி உடன் வரக்கூடிய இந்த நேரம் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதுணையாக கிடைக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் முதன்மையானது நம்முடைய குலதெய்வம் அல்லவா? அந்த குல தெய்வத்திற்கே மனது படபடத்து கொண்டிருக்கிறது என்றால் அவர்களை ஆறுதல் படுத்தினால் மட்டுமே இனிமேல் எந்த நன்மைகளும் நம் வாழ்க்கையில் நடக்கும். எந்த விஷயத்திலுமே நம்மால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிட முடிவதில்லை அல்லவா? எந்த விஷயத்திலும் நம்மால் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் என்னவென்று பெற்றுவிட முடிவதில்லை அல்லவா?
இத்தனை நாளும் இது எல்லாமும் உன்னை தொடரும் இந்த நேரங்களில் சற்று பொறுமையோடு நீ இருக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் சற்று பொறுமையோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். வராகி உடன் இருக்கும் இந்த மாற்றத்தை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சற்று நல்ல மனநிலையோடு நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கென்ன என்று எந்த ஒரு விஷயத்தையும் நாம் விட்டுவிடக் கூடாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல காரியங்கள் நமக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். நமக்கு மட்டும் மனது கல்லாக நின்று கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நாம் நம் மனதை லேசாக்க பல முயற்சிகளை செய்ய வேண்டும். அந்த பாரத்தை நம்மால் தூக்கி சுமக்க முடியாது. அதுபோலதானே உன் குலதெய்வமும் மனதில் பல பாரங்களை தூக்கி சுமந்ததனால் தானே பொறுமை இழந்து நிற்கிறார்கள். அப்படியானால் அவர்களினுடைய மனதை ஆறுதல் படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? இந்த வராகி நானும் உனக்கு அதற்கு உதவி செய்திட வந்திருக்கின்றேன். அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்று நீ வேண்டுமானால் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் வராகி நான் அறிவேன் அல்லவா? இவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன் அல்லவா? இதனை உனக்கு தெரியப்படுத்தும் பொருட்டு, இதை உனக்கு உணர்த்தும் பொருட்டு வராகி ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிவிட நீ முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளை கூட நாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிடலாம். ஆனால் நமக்கு இந்த வாழ்க்கையில் முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது நம்முடைய குலதெய்வம் மட்டும்தான். நமக்காக இருப்பது நம் குலதெய்வம் மட்டும்தான். இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நம்மோடு உடன் இருப்பவர்கள் அவர்களை என்னவெல்லாம் பாதித்தது என்று உன் வராகி உனக்கு சொல்லத்தானே வந்திருக்கின்றேன். நீ என்ன விஷயங்களை செய்தாய், அது அவர்களின் பொறுமையை இழக்கச் செய்தது என்பதை உனக்கு சொல்லிவிடத்தானே வந்திருக்கின்றேன். நாம் செய்கின்ற சில தவறுகள் நம்முடைய குலதெய்வத்தை நம் அருகில் ஒருபோதும் நெருங்க விடாது. நாம் செய்வது பாவம் துரோகம் என்று தெரியாமலேயே நாம் செய்து கொண்டிருந்தாலுமே அதன் விளைவுகள் அவர்களை தாக்கும் பொழுது, அதன் விளைவுகளினால் இன்னொருவர் பாதிக்கப்படும் பொழுது நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று நாம் உணர்ந்திடத்தான் வேண்டும். எப்பொழுதுமே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நம் மனதிற்கு தெளிவானதாக இருக்க வேண்டும். இன்னொருவரினுடைய மனதில் தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அது கொடுக்க கூடாது. இன்னொருவரின் மனதில் தேவையற்ற விஷயங்களை கொடுத்து அது நிச்சயமாக காயப்படுத்தக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் எப்பொழுதும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உன் குலதெய்வம் உன்னை சுற்றி வந்து எதனால் இது போன்ற எண்ணங்களை கொண்டது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் குலதெய்வம் இந்த அளவிற்கு இப்பொழுது மனதில் வருத்தம் கொண்டு நிற்பதற்கு நீ மட்டுமே காரணம் என்று சொல்ல முடியாது. சுற்றி சுற்றி இருந்த சில உறவுகள் இது போன்ற பல விஷயங்களை செய்து அவர்களை பொறுமை இழக்க செய்து விட்டார்கள். அவர்கள் செய்து கொண்டிருப்பது என்னவாக இருந்தாலுமே என் குழந்தை, நீ ஒருபொழுதும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. எல்லாவற்றையுமே சற்று பொறுமையாக நீ எதிர்கொண்டிருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் சற்று கவனமாக என்னவென்று நீ பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? சூழ்ந்து நடக்கும் பிரச்சனைகளும் உன்னை சுற்றி வரும் தீமைகளும் என்னாலும் உன்னை நல்லபடியாக மீட்டு கொண்டு வரத்தான் துணிந்து நின்றது. ஆனால் சில புரிதல்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் குறைவாக இருப்பதனால் சில விஷயங்களில் அவசரப்பட்டு நாம் எடுக்கின்ற முடிவுகளினால் அது யாரையெல்லாம் பாதித்திருக்கிறது என்று நாம் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன். சற்று புரிந்து கொள் என் குழந்தையே. வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துரோகங்கள் செய்கின்ற ஒருவரை நீ அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒருவரை நீ தெளிவாக அடையாளம் கண்டுவிட்டாய். ஆனால் இதை நீ உன் குலதெய்வத்திடம் சொல்லியும் அழுது புலம்பிய நேரம் அவர்களை ஒரு கை பார்த்துவிட வேண்டும் என்றுதான் நீ உன் குலதெய்வத்திடம் கேட்டுக்கொண்டாய். என்னை இத்தனை பாடாய் படுத்துகிறார்களே, இத்தனை வேதனைப்படுத்துகிறார்களே, இவர்களை எல்லாம் கேட்காமல் விட்டு விடுகிறாயே என்று சொல்லி அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பல போராட்டங்கள் இருக்கும் பொழுது நாம் எந்த ஒரு நபரை தீமையானவர், நமக்கு எதிரியானவர் என்று தெய்வத்திடம் காட்டி கொடுக்கின்றோமோ அந்த நபரிடமே மீண்டும் நாம் நல்லபடியாக பேசி பழகி சுற்றி திரிகிறோம். நீ சேர்ந்திருக்கலாம், நீ மீண்டும் அவர்களோடு நட்புறவை வளர்த்திருக்கலாம். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற உன்னோடு வாழ்க்கையில் எப்பொழுதும் துணை நிற்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமுமே எல்லா நிலையிலும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. எல்லா நிலைகளிலும் நாம் ஆசைப்பட்ட ஒன்றை நமக்கு கொடுக்காமல் போகக்கூடாது. இந்த நேரம், இந்த நொடி இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். உன் குலதெய்வம் என்ன நினைக்கிறது தெரியுமா? நம் பிள்ளை நம்மிடத்தில் ஒருவரை பற்றிய விஷயத்தை சொல்லியது. அதை நாம் கவனத்தில் கொண்டு அவர்களுக்கான தண்டனையை கொடுக்க புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மீண்டும் ஒன்றுமே தெரியாதது போல அவர்களிடத்தில் நல்ல உறவை வைத்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு என்ன காரணம் என்று நல்ல உறவை எதிர்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன விஷயங்களாக இருந்தாலும் அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் மன உறுதியோடு தான் தெய்வத்திடம் சொல்ல வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல நம்முடைய எண்ணங்களை நாம் மாற்றிக்கொண்டிருக்க கூடாது. இதையெல்லாம் எப்பொழுதுமே நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதுமே நாம் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் வஞ்சக எண்ணம் உனக்கு இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நம்மை ஒருவர் காயப்படுத்தினார் என்றால் அவரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இங்கு உனக்குள் இருக்கிறது. அவர்களுக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் எப்பொழுதுமே மன வருத்தத்தையும் மனவேதனையையும் வெளிப்படுத்த அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து நிற்பது போல தேவையற்ற விஷயங்களையும் வெளியேற்ற அதற்கான மன புரிதலை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நீ சுற்றி சுற்றி வந்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னிடம் அழுது புலம்பி சென்றிருக்கிறாய். மேலும் மேலும் உனக்கு பல வெற்றிகள் குவிந்திருக்கிறது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கான விஷயங்களை எப்பொழுதும் உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய குலதெய்வத்தினுடைய இந்த பதற்றத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் தன் பொறுமையை இழந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நீ ஒருவரின் மீது மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த மன வருத்தத்தினால் பல நாட்கள் நீ உன் குலதெய்வத்தை சந்திக்காமலேயே இருந்து கொண்டிருந்தாய். அதற்கு காரணம், நம் குலதெய்வத்தின் சன்னதிக்கு நாம் சென்றோமானால் அங்கு எதிரில் அவர்களை காண வேண்டிய ஒரு நிலைமை நிச்சயமாக ஏற்படும் என்பதனால் அவர்களை நாம் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்கொள்ளக்கூடாது என்பதை தெரியப்படுத்துவதற்கு இப்படி அவர்கள் உன்னை சோதித்த காலங்களில் எல்லாம் அவர்களை விட்டு விலகி இருக்க கற்றுக்கொண்ட நீ நம்முடைய இல்லத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்றவுடன் அவர்கள் செய்த அத்தனை துரோகங்களையும் பாவங்களையும் மறந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பார்கள். நடந்து முடிந்தது என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நடந்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுக்கட்டும் என்று அங்கே சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் தேவைக்கு தகுந்தாற் போல யார் உனக்கு கெடுதல் நினைத்தார்களோ அவர்களுக்கு மன்னிப்பையும் கொடுத்து அவர்களோடு நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கான மனநிறைவை நீ கொடுக்கிறாய். இப்படியெல்லாம் நீ நடந்து கொண்டு இருக்கும் பொழுது மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த அவர்கள் அதற்கான வழிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவான மனநிறைவோடு நிச்சயமாக புரிய வேண்டும். உனக்கான உதவி அப்பொழுதுதான் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நமக்கு துரோகத்தையும் தீங்கினையும் செய்தவர்களை அவ்வளவு சுலபமாக எல்லாம் நாம் மன்னித்து விடக்கூடாது. அவர்களோடு பேசுவதில் தவறில்லை, பழகுவதில் தவறில்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த காயங்களை ஒருபோதும் மறக்க கூடாது. நீ ஏன் நேரத்திற்கு தகுந்தாற் போல இவர்களோடு பேசினால் மட்டும் போதும் என்ற எண்ணம் கொண்டு இவர்களோடு பழக்க வழக்கங்களை தொடர்வது உன் குலதெய்வத்தினால் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. உன்னுடைய குலதெய்வம் எப்படி இதற்கு சம்மதம் தெரிவிக்கும்? நீ பட்ட கஷ்டங்களையும் காயங்களையும் நேரில் பார்த்தவர்கள் அல்லவா? இந்த மனிதர் உனக்கு கொடுத்த சோதனைகளை எல்லாம் பார்த்தவர்கள் அல்லவா? நீ என்னவெல்லாம் அனுபவித்தாய் என்பதை கண்கூடாக கண்டவர்கள் அவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உணர்ந்து வராகி உன்னோடு நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும் அல்லவா? உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கத்தான் வேண்டும் என்பதை உன் குலதெய்வம் பொறுமையிழந்து நிற்கிறது. அவர்களை நினைக்காமல் நீ அவர்களை மீறிய ஒரு காரியத்தை செய்திருக்கிறாய் என்றால் மறக்காமல் உன் குலதெய்வத்திற்கு மன்னிப்பினை சொல். மறக்காமல் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அன்பை புரிந்து நடந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் யோசித்தது நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைப்பது மட்டும் முக்கியம் கிடையாது. யாரை நாம் துணையாக வைத்திருந்தோமோ, யார் நாம் செய்யக்கூடிய செயலுக்கு நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்பினோமோ அவர்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்கான முக்கியத்துவத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே.
எல்லாமுமாக எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன்னை நம்பிக்கை கொண்டு நல்லபடியாக நான் வாழ செய்வேன். உன் குலதெய்வமும் அதைத்தானே சொல்கிறது. உன்னை வாழ வைக்கவும் உனக்கான எதிர்காலத்தை செதுக்கவும் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக தவறான பாதையில் செல்கிறாய் என்று, எதற்காக தவறான பாதையை நீ தேர்ந்தெடுக்கிறாய் என்றுதான் உன் குலதெய்வம் கேள்விகளை கேட்கிறது. எப்பொழுதுமே நான் நிம்மதியாக இருக்கும்படி நீ நடந்து கொண்டதில்லை. இனிமேலும் இப்படியே நீ நடந்து கொண்டிருந்தாயானால் நீ இது போன்று ஒவ்வொருவரையும் மன்னித்து மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டே இருப்பாயானால் மேலும் மேலும் பல அவமானங்களை நீ சந்திக்க வேண்டிய நிலை வந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் மேலும் பல வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலைமை உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் எல்லா விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்திருக்கிறதோ அவை அத்தனையும் நீயும் பொறுப்பாவாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய கடமையில் இருந்தும் உன்னுடைய பொறுப்பில் இருந்தும் ஒருபோதும் நீ தவறிவிட முடியாது. உன்னை தேடி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ உண்மை என்று புரிந்து கொள்ள வேண்டும். நீ உண்மை என்று உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அவர்களை திருத்துவது என்பது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. மீண்டும் மீண்டும் இந்த வராகி உன்னை தேடி வந்து இது போன்று உனக்கு செய்தியை தருவது ஒன்றும் அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இதுவெல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல ஆச்சரியங்களை கொடுக்கத்தான் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இருந்து சொல்வது போல உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுமையை சோதிக்காமல் முழுமையான மன நிறைவோடு இந்த குலதெய்வம் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த குலதெய்வம் உனக்கு எல்லா நிலையிலும் உடன் வர தயாராக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று நீ யோசித்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொண்டு சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ மன நிறைவோடு இருந்து விட்டால் அது போதும். தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையை எங்கே கொண்டு நிறுத்துகிறது தெரியுமா? இது எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான விஷயங்களை என்னவென்று சொல்லித் தருகிறது என்பதை நீ மறக்காதே. தெய்வம் உன்னை எப்பொழுதுமே வழிநடத்துகிறது. அதிலும் குறிப்பாக உன் குலதெய்வம் எப்பொழுதும் உனக்கே உனக்காக துணையாக நிற்கிறது என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கையும் நமக்கு நல்ல பதிலையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வராகி இருக்கும் நேரம் உனக்கு வெற்றியின் ஆச்சரியத்தை நான் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். உன்னுடைய குலதெய்வமானது அங்கே என்ன செய்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாய் ஆனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யக்கூடிய விஷயங்களை தான் அவர்களினுடைய மனதை அமைதியாக்கும் என்பதை, அவர்களினுடைய மனதை உருகி அவர்கள் உனக்கு செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கு என்னவென்று தெரிய வரும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் முன்னின்று நான் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதை மறக்காதே. வராகி ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். வராகி ஒருபொழுதும் உன்னை நான் நிலைப்படுத்தி கொடுக்க முன்வந்து கொண்டே இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நீதான் உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். நீதான் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நீ எப்பொழுதும் சரியாக நிற்கிறாய். எப்பொழுதும் தெய்வம் ஒன்றே கதி என்று மற்றவர்களை நம்பாமல் நீ தெய்வத்தின் அன்பை தேடி வருகிறாய். அப்பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இதனை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. எப்பொழுதும் நான் இருக்கும் வரை நீ எதற்கும் பதற்றம் அடையாதே. உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுமையை சோதிக்காதே. அமைதி கொண்டு எந்த இடத்திலும் நில். யாரையும் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய பொறுமையினுடைய சோதனைகளை கடந்து விடு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.